Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே சீரிஸ் எபிசோட் 8 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹிரோசன் வீட்டு பக்கத்தில் புதுசாக குடி வந்திருக்கவங்க வீட்டில் அழகான நாய்க்குட்டி இருக்கு. அந்த நாய்க்குட்டி கூட ஹிகாரி ஃப்ரெண்ட் ஆகணுங்கிறக்காக தினமும் அவன் கையால் லெட்டர் எழுதி கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கான். இப்போ கூட அந்த நாய்க்குட்டிக்காக ஹிகாரி லெட்டர் எழுதிட்டு இருக்க மசாக்கி ஹிகாரி கிட்ட நீ லெட்டர் எழுதி முடிச்சிட்டியா, வா போலான்னு சொல்லி கூப்பிட ஹிகாரியும் லெட்டர் எழுதிட்டோமான்னு சொல்லி அந்த லெட்டர் எடுத்துட்டு அந்த நாய்க்குட்டி வீட்டுக்கு போயிட்டு இருக்க. அப்போ வாய்ஸ் ஓவரில் மசாக்கி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புதுசாக நியூ கப்பிள் டாகோட வந்து தங்கியிருக்காங்க. அந்த டாக் கூட ஃப்ரெண்ட் ஆகணுங்கிறக்காக ஹிகாரி தினமும் லெட்டர் எழுதி கொண்டு போறதும் அந்த நாய்க்குட்டியை பார்த்து பயந்து ஓடி வரதையுமே வேலையா வச்சுட்டு இருக்கான். இப்போ கூட நாங்கள் அங்கே தான் போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டே போயிட்டு இருக்க அப்போ அங்கே யூகியோட அம்மா வராங்க. அவங்க ஹிகாரியை பார்த்துட்டு ஹிகாரி செல்லம் அம்மா கூட எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லம் அவன் கையில இருக்க லெட்டரை காட்டி இந்த லெட்டரை ஹீக்கு ரெயினுக்கு கொடுக்க போயிட்டு இருக்கான்னு சொல்ல யூகியோட அம்மா திரும்பவுமா குட் லக் ஹிகாரி, நீ சீக்கிரமா ரெயின் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பி வைக்க இப்போ ஒரு வழியா மசாக்கியும் ஹிகாரியும் இவாட்டசன் வீட்டுக்கு வர ஹிகாரியை பார்த்த அந்த பொண்ணு ஹிகாரி இன்னைக்கு நீ வந்திருக்கியா, இரு நான் ரெயினை கூப்பிடுறேன்னு சொல்லி அந்த பொண்ணு ரெயின் சீக்கிரமா வா, உன்னை பார்க்க ஹிகாரி வந்திருக்கான்னு சொல்லி கூப்பிட ரெயின் அழகா வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்து அந்த பொண்ணோட பக்கத்துல உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க ரெயினை பார்த்த மசாக்கி ரெயின் எப்படி இருக்க, நாங்க திரும்பவும் உன்னை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு மசாக்கி ஹிகாரி கிட்ட எதுக்காக என் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க, வெளியே வந்து ரெயினுக்கு ஹலோ சொல்லுன்னு சொல்ல ரெயினை பார்த்த ஹிகாரி மரண பீதியில திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ஹலோன்னு சொல்ல அப்ப மசாக்கி திரும்பவும் வாய்ஸ் ஓவர்ல ஹிகாரிக்கு ரெயின் கூட ஃப்ரெண்ட் ஆகணுங்கிற ஆசையும் இருக்கு, அது கூடவே ரெயின் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால பயமும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு மசாக்கி ஹிகாரி கிட்ட ஹிகாரி செல்லம் நீ எழுதியிருக்க லெட்டரை கொண்டு போய் ரெயின் கிட்ட கொடு பார்க்கலான்னு சொல்ல ஹிகாரியும் பயத்தோடைய ரெயினோட பக்கத்துல போய் அவன் எழுதின லெட்டரை ரெயினோட காலடியில போட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டு இந்த லெட்டரை ஈக்கு உனக்காக எழுதியிருக்கான்னு சொல்லி கத்த அதை பார்த்த ஹிவாட்டசன் ஹிகாரியை பார்த்து சிரிச்சுட்டு ஹிகாரி நீ திரும்பவும் இங்க எங்களை பார்க்க வருவேன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டே அந்த பொண்ணு ரெயினை பார்த்து ரெயின் உனக்கு இந்த லெட்டர் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க ரெயினும் ஆமான்னு சொல்லி கத்த அந்த லேடி மசாக்கி கிட்ட நீங்க கவலைப்படாதீங்க, நானும் சின்ன வயசுல பெரிய நாய்க்குட்டியை பார்க்கும்போது ரொம்ப பயமா தான் இருக்கும், அதனால ஹிகாரியோட ஃபீலிங்ஸ் என்னால புரிஞ்சுக்க முடியும்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஹிகாரியோட ஃபீலிங்ஸை நீங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல ஹிவாட்டாசன் ஹிகாரியை பார்த்து நீ பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, ஏன்னா ரெயின் ரொம்ப அன்பானவன்னு சொல்லி அந்த லேடி அவங்க நாய்க்குட்டியோட தலையை தடவி கொடுத்துட்டு இருக்க அதை பார்த்த ஹிகாரி செல்லம் இன்னைக்கு என்னால லெட்டர் கொடுக்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி சோகமா இருக்க வீட்டுக்கு வந்த ஹிகாரி செல்லம் எதுவும் சாப்பிடாம திரும்பவும் ரெயின்காக லெட்டர் எழுதிட்டு இருக்க அப்ப கரெக்டா ஒர்க் முடிச்சு ஹீரோசன் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த ஹீரோசன் கிட்ட மசாக்கி ஹிகாரி திரும்பவும் சோகமா இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் என்னாச்சு, நீங்க திரும்பவும் அந்த லேடி வீட்டுக்கு போயிருந்தீங்களா, அவனுக்கு அந்த நாய் கூட ஃப்ரெண்டா இருக்க பிடிச்சிருக்கா இல்ல அந்த லேடியை ரொம்ப பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கேட்க மசாக்கி அதெல்லாம் ஒன்றும் இல்ல, ஹிகாரி என்னைக்கும் லெட்டரை கொடுக்காம பயந்து என் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான், அங்க பாருங்க அவன் வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இன்னும் எதுவும் சாப்பிடாம சோகமா உட்காந்து வரைஞ்சிட்டே இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் ஹிகாரியோட முகத்தை பார்த்துட்டு, அடடா என் பையனோட முகமே வாடி போயிருச்சே, சரி நீ கவலைப்படாத, நான் அவன்கிட்ட பேசி சமாதானப்படுத்துறேன். இந்த சின்ன வயசுல எதுக்காக இவன் இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சீரியஸ் ஆகுறான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு ஹிரோசன் ஹிகாரியோட பக்கத்துல வந்து ஹிகாரி சொல்ல அப்பா வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்ல அப்பாவை பார்த்த ஹிகாரி பயங்கரமா ஹாப்பியாய் கட்டி பிடிச்சிக்கிட்டு welcome home பாப்பான்னு சொல்ல ஹிரோசன் சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன வாசல்ல வந்து இன்வைட் பண்ணுவேன்னு நினைச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ண ஹிகாரி சொல்ல சாரிப்பா, ஹீகோ டிராயிங் பண்ணிட்டு இருந்தனால நீங்க வந்ததை கவனிக்கலன்னு சொல்ல ஹிரோசன் அப்படின்னா நீ திரும்பவும் ரைனுக்கு லெட்டர் எழுதிட்டு இருக்கியா? ஆமா, இன்னைக்கு நீ ரைனை மீட் பண்ணியா என்னன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட ஹிகாரி செல்ல சோகமாயிட்டு ஆமாப்பா, ஹீக்குனால திரும்பவும் ரைனுக்கு லெட்டர் கொடுக்க முடியாம போயிடுச்சு, பப்பா உங்களுக்கு ரைனை பார்த்து பயமா இல்லையான்னு சொல்லி கேட்க ஹிரோசன் எனக்கு ரைனை பார்த்து மட்டும் இல்ல எனக்கு எதை பார்த்து பயம் இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் அப்போ உங்களுக்கு எதை பார்த்து பயம் இல்லையா, நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கானவரான்னு சொல்லி கேட்க ஹிரோசன் அப்படியே சொல்ல முடியாது, எனக்கு ஒரு சில விஷயங்களை நினைக்கும் போது ரொம்ப பயமா தான் இருக்கும். அது என்னன்னா நீ ஒவ்வொரு தடவை என் கூட பாத் டப்ல குளிக்க வரும்போதும் பயமா தான் இருக்கும். ஹினாட்டன் பெருசாகி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களை விட்டு போயிருவாளோ, அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேர்த்தோட நிலைமை என்ன ஆகுங்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க ஹிகாரி செல்லம் கவலைப்படாதீங்கப்பா, நம்ம அப்பாவோட தலையை கோதி விட்டுட்டு இருக்கான். அதையெல்லாம் பார்த்த மசாக்கி ஹீரோசன் நீ சொல்ல வரதை மறந்துட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கத்த ஹீரோசன் அதானே நான் பாட்டுக்கு ஏதேதோ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி ஹிகாரி கேட்ட ஹீரோசன் ஆமா உனக்கு எதனால ரைனை பார்க்க பயமா இருக்குன்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லம் அது ஏன்னா ரைன் ரொம்ப பெருசா இருக்கான், அவன் பார்க்கும்போது எனக்குன்னு சொல்லி கியூட்டான ரைனை மான்ஸ்டர் ரேஞ்சுக்கு கற்பனை பண்ணி பயந்து அவனோட அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்பா எனக்கு ரைனை பார்க்க ரொம்ப பயமா இருக்கு, ஆனா ரைன் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கான், அவனை பார்த்து மாச்சாவும் ஹினாட்டாவும் கூட சிரிச்சுட்டே இருக்காங்க, ஆனா என்னால முடியல, ஹீகோ ரைன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு சொல்லி அழுக. அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் ஹிகாரியை தூக்கி வச்சுக்கிட்டு அவ்வளவுதானே, இதுக்காகவா நீ இப்படி அழுதுட்டு இருக்க? ஆமா இப்போ நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லு, ரைன் யாரு மேலையாவது ஜம்ப் பண்ணி நீ பாத்திருக்கியா, இல்ல அவன் சத்தமா தான் குலைச்சு நீ பாத்திருக்கியான்னு சொல்லி கேட்க ஹிகாரி இல்லப்பா அவன் எப்பவுமே உக்காந்துட்டு சிரிச்சிட்டு இருப்பான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அப்போ நீ அடுத்த தடவை ரைனை மீட் பண்ணும்போது நீ எந்த பயமும் இல்லாம அம்மா பின்னாடி ஒளிஞ்சுக்காம தைரியமா ரைன் கிட்ட நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறையோ அதை தைரியமா சொல்லு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ சொன்னதை கேட்டு ரைன் கண்டிப்பா உன் கூட ஃப்ரெண்ட் ஆவான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு ஈக்கு நாளைக்கு ரைன் கூட பேசி ஃப்ரெண்ட் ஆயிருவான்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அதையெல்லாம் பார்த்த மசாக்கி பேசின வரைக்கும் போதும், ரெண்டு பேரும் வாங்க டின்னர் சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிட்டு இருக்க. அடுத்த நாள் ஹிகாரி சொன்ன மாதிரியே மாச்சாவோட ரைனை மீட் பண்றதுக்காக வீட்டுக்கு வந்திருக்க. ஹிகாரியை பார்த்த இவாட்டசன் ஹிகாரி இன்னைக்கு நீ வந்திருக்கியா, எங்களை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல மசாக்கி நாங்க இப்படி அடிக்கடி வந்து உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம், எங்களை மன்னிச்சிருங்க, உண்மையை சொல்லணும்னா ஹிகாரிக்கு ரைனை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரைன் கூட ஹிகாரி இருக்க ஆசைப்படுறான், ஆனா நீ ஏதோ சொல்ல வர ஹிகாரி திடீர்னு மசாக்கி பின்னாடி இருந்து வந்து ரைனோட பக்கத்துல போய் நிக்க அப்பா அவனுக்கு அவன் அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. ஹீரோசன் நீ உன் அம்மா பின்னாடி ஒளியாம தைரியமா போய் ரைன் கிட்ட பேசணும்னு சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு ஹிகாரி ரைனை பார்த்து ரைன் நீ ஹீக்குவோட ஃப்ரெண்டா இருப்பியா, ஹீக்கு உன் கூட ஃப்ரெண்டா இருக்க விரும்புறான், ஹீக்குக்கு உன்னை பார்த்து எந்த பயமும் இல்ல, இருந்தாலும் ஏன் அழுகிறேன்னு தெரியலன்னு சொல்லி கத்தி அழுதுட்டு இருக்க.
அதை கேட்ட ரைன் ஹிகாரியோட பக்கத்துல வந்து அவன் கண்ணத்தோட கண்ணை வச்சு தடவ ஹிகாரி முதல் தடவை ரைனை தொட்டு பார்த்து கட்டி பிடிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அதை பார்த்த மசாக்கி இவாட்டசன் கிட்ட ஹிகாரி நாய்க்குட்டியை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுறதுக்கான காரணம் ஹிகாரி சின்ன பையனா இருக்கும்போது அவன் பார்க்குக்கு வந்த ஒரு குட்டி நாய் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டு அந்த நாய்க்குட்டியோட பக்கத்துல போய் விளையாடிட்டு இருந்தான். அந்த நாய்க்குட்டியும் விளையாட்ட நம்ம ஹிகாரி மேல ஜம்ப் பண்ண ஹிகாரி கீழே விழுந்துட்டான். தள்ளி விட்டது குட்டி நாயா இருந்தாலும் அந்த நாயை இவன் மான்ஸ்டர் ரேஞ்சுக்கு நினைக்க ஆரம்பிச்சுட்டான். சின்ன வயசுல நடந்த இந்த விஷயத்த மறந்துருப்பான்னு நினைச்சா மறக்காம இன்னும் மைண்ட்லயே அப்படியே வச்சிட்டு இருக்கான். ஆனா இப்போ அவன் மைண்ட்ல இருந்து அந்த பயம் போயிருக்கும். அதுக்காக ஹெல்ப் பண்ண உங்களுக்கும் ரைனுக்கும் நான் thanks சொல்லியே ஆகணும்னு சொல்ல அந்த பொண்ணு thanks எல்லாம் வேண்டாம், முடிஞ்சா நாளைக்கு நீங்க எங்களை மீட் பண்ண திரும்பவும் வாங்கன்னு சொல்ல இங்க ஹிகாரி ரைன் கூட ஃப்ரெண்டான சந்தோஷத்துல ஓடி வந்து அவன் அம்மாவை கட்டி பிடிச்சுக்க மசாக்கி ஹிகாரி கிட்ட ஹிகாரி சொல்ல நீங்க ஹிவாட்டா சனுக்கு thank you சொல்லுங்க பார்க்கலான்னு சொல்ல ஹிவாட்டா சன் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ரெண்டு பேரும் உள்ள வாங்க டீ சாப்பிடலான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்க இங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஹீரோசனை காட்டுறாங்க. அவன் சிஸ்டம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க மசாக்கி ஹிகாரி ரைன் கூட படுத்து தூங்கிட்டு இருக்க பிக்சர் அவனுக்கு சென்ட் பண்ணி விட அதை பார்த்த ஹீரோசன் ஒர்க்கை மறந்து பிக்சரை பார்த்து ஏஞ்சல்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க இப்போ ஒரு வழியா ஹீரோசன் ஒர்க்கை முடிச்சு வீட்டுக்கு வர ஹிகாரி அவன் அப்பா கிட்ட அப்பா ரைன் ரொம்ப சாஃப்டா இருந்தான் தெரியுமான்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்ப கரெக்டா மசாக்கியோட மொபைலுக்கு மெயில் வருது. அதை பார்த்த ஹீரோசன் யாரு மெசேஜ் பண்ணதுன்னு சொல்லி கேட்க மசாக்கி என்னோட அங்கிள் தான் மெசேஜ் பண்ணிருக்காரு, அவரு நம்மள வீட்டுக்கு இன்வைட் பண்ணிருக்காருன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் ஐயோ இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அடுத்த நாள் காட்சுக்குனோட அப்பா அவனையும் வீட்டுக்கு வர சொல்லி இன்வைட் பண்ணிருக்க வீட்டுக்கு வந்த காட்சுக்குனோட முகமே பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுது. ஏன்டா இவன் இப்படி இருக்கான்னு பார்த்தா காட்சுக்குனை இன்வைட் பண்றதுக்காக வாசல்ல ஹிகாரியும் ஹீரோசனும் இருக்காங்க. அவங்க காட்சுக்குனை பார்த்து welcome ஹோம்னு சொல்ல காட்சுக்குன் அவங்கள பார்த்து ஆமா நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தான் என்ன மோசமானவன்னு சொல்லிட்டு என்னோட வீட்டுல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்க இப்போ ஒரு வழியா மசாக்கியோட அங்கிள் மசாக்கியை மீட் பண்ண மசாக்கி அவன் அங்கிள் கிட்ட உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல அதை கேட்ட அவனோட அங்கிள் நான் உங்களை இங்க குடும்பத்தோட இன்வைட் பண்ணதுக்கான காரணம் அன்னைக்கு நீங்க இங்க வந்தப்ப என்னால உங்களை மீட் பண்ண முடியாம போயிடுச்சு, அதனாலதான் உன்னையும் உன் ஃபேமிலியும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் கிழிஞ்சது போன்னு சொல்லி அவன் முகத்தை திருப்ப அதை பார்த்து அவனோட அப்பா ஏடா இன்னும் உனக்கு பயம் போகலையா, நீ கொஞ்ச நாளாவே இப்படித்தான் அலறிட்டே இருக்க, அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட காட்சுக்குன் எல்லாம் என் நேரம்னு சொல்லி டேபிள் மேல படுத்துக்கிட்டு ஆமா நீங்க இதை கேட்கறக்காக தான் என்னை வீட்டுக்கு வர சொல்லி வற்புறுத்தி வர வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்க அவனோட அப்பா நீ கொஞ்ச நாளா சுயநினைவு இல்லாதவன் மாதிரி நடந்துட்டு இருக்க, இப்படி நீ இருந்தா ஒர்க்கை யாரா பாக்குறதுன்னு சொல்லி கேட்க காட்சுக்குன் நீங்க சொல்றது சரிதான், நான் பண்ண விஷயம் மறையிற வரைக்கும் நான் இவரை மீட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிருந்தேன்னு சொல்லி நிமிந்து ஹீரோசனை பார்த்துட்டு மசாக்கி ஹஸ்பண்டோட அப்பாவித்தனமான சிரிப்புக்கு பின்னாடி அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே ஹிகாரியை பார்த்துட்டு இருக்க அதை கேட்ட ஹீரோசன் சிரிச்சுட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்களை பார்த்த சந்தோஷத்துலதான் இவர் இப்படி இருக்காருன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு காட்சுகுன் கிட்ட ஹீரோசன் உங்களை திரும்பவும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் என்னம்மா நடிக்கிறாரு பாரு, இவருக்கு என்ன சுத்தமா பிடிக்காதுங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்னு சொல்லிக்கிட்டே பக்கத்துல இருக்க ஹிகாரியை பார்க்க ஹிகாரி காட்சுக்குனை பார்த்ததும் பயந்து போய் மசாக்கியை கட்டி பிடிச்சுக்க அதை பார்த்த காட்சுக்குன் இவனுக்கு திரும்பவும் என்னாச்சு, எதுக்காக என்னை பார்த்து பயப்படுறான், அன்னைக்கு நடந்த இன்ஸ்டன்ட்டை இவன் இன்னும் மறக்கலையா என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க மசாக்கி காட்சுக்குன் கிட்ட சாரி காட்சுக்குன், நீயே ஆல்ரெடி டிராவல் பண்ணி டயர்ட்ல இருப்ப, இதுல நாங்க வேற வந்து உன்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கோம், ஆனா எனக்கு உன்னை திரும்பவும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, என் அப்பா திடீர்னு என்னை ஃபோர்ஸ் பண்ணி இங்க வர வச்சுட்டாரு, இங்க வந்து பார்த்தா நீங்க எல்லாம் ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, அதை பார்த்து தான் ஷாக் ஆயிட்டேன், வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல மசாக்கி அப்படியா, ஆனா ஹிகாரி உன்னை மீட் பண்றதுல ரொம்ப ஆர்வமா இருந்தா தெரியுமான்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் ஹிகாரியை பார்த்துட்டு அப்படியா, அப்ப சொல்லு உனக்கு எங்க போகணும் எங்க போகணும்னு சொல்றியோ நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி காட்சுக்குனை பார்த்து சிரிக்க அதை பார்த்த காட்சுக்குனோட அப்பா பரவாயில்லையே நீ இவன் கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்ட போல, உன்னை பார்த்ததை இவன் இப்படி சிரிக்கிறான் பாரு, இங்க பாரு காட்சுக்குன் நீ இவனுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும் புரிஞ்சுதான்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் ஆமாமா ஹிகாரி கார்ல வந்துட்டு இருக்கும்போது காட்சுக்குனை பத்தியே பேசிட்டு இருந்தான், அதை கேட்கும் போது எனக்கே ஜலஸ் ஆயிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன்னு சொல்லி சிரிக்க அதை கேட்ட காட்சுக்குன் அப்ப என் சோலி முடிஞ்சதுன்னு சொல்லி காட்சுக்குன் ஹீரோசனை பார்த்துட்டு இருக்க ஹிகாரி எழுந்து காட்சுக்குனோட பக்கத்துல வந்து காக்கு வாங்க நம்ம வெளியே போய் இலைய தேடலாம்னு சொல்லி கூப்பிட காட்சுக்குன் எனது இலைய தேடலாமான்னு சொல்லி கேட்க மசாக்கி ஹிகாரிக்கு அழகான இலைகள்னா ரொம்ப பிடிக்கும், அந்த இலைகளை தேடி எடுத்து சன்லைட்ல வச்சு பார்த்து ரசிச்சிட்டு இருப்பான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கியோட அங்கிள் ஹிகாரியை கார்டனுக்கு கூட்டிட்டு வர ஹிகாரி அங்க இருக்க இலையெல்லாம் பார்த்து எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லி கத்திட்டு இருக்க மசாக்கியோட அங்கிள் ஆமா இங்க இருக்க இலைகள்லாம் ரொம்ப பெருசா இருக்கும், இதுல நீ நல்ல இலைய கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு நீ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொல்ல ஹிகாரி ஜலமோ ஹீக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுவான்னு சொல்லி கத்திட்டே இலைய தேடிட்டு இருக்க இங்க வீட்டுக்குள்ள காட்சுக்குன காட்டுறாங்க.
எதுக்காக மசாக்கி
அவன் என் அப்பா எதனால இவ்ளோ எக்ஸைட்டா இருக்காரு, ஒருவேளை பேரம்பேத்திய பார்த்து சந்தோஷமா என்ன, எனக்கு ஒன்னும் புரியலையே, ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு காட்சுக்குன் ஹீரோசன் கிட்ட ஆமா உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் ஒன்னும் வேண்டாம், நான் என் பொண்ணு கூட இங்கேயே இருக்கேன், ஏன்னா என் பொண்ணோட நாப்கின் நிறையறக்கான டைம் வந்துடுச்சு, அதனால நான் அவளுக்கு நாப்கின் மாத்தணும், நான் நாப்கினை மாத்திட்டு எங்க ஜன்னலோரமா உட்காந்து வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், அதனால நீ இங்கிருந்து போலான்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க ஹீரோசன் அவன் மொபைலை பார்த்துட்டு இருக்க போன காட்சுக்குன் அவனோட ஃபேமிலி ஆல்பத்தை கொண்டு வந்து ஹீரோசன் கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா இந்த ஃபேமிலி ஆல்பத்தை பார்த்துட்டு இருங்க, இந்த ஆல்பம் ஃபுல்லா மசாக்கி தான் இருப்பான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அப்படியா அப்ப நான் கண்டிப்பா பாக்குறேன்னு சொல்லி ஆல்பத்தை ஓபன் பண்ண பார்த்தா மசாக்கியோட குழந்தை பிக் இருக்கு. அதை பார்த்த ஹீரோசன் நீ சொன்னது சரிதான், மசாக்கி ரொம்ப கியூட்டா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க ஹினாட்டா பிக்ல இருக்கிறது அவனோட அம்மான்னு தெரிஞ்சுக்கிட்டு மம்மான்னு சொல்லி கத்திட்டு இருக்க அதை பார்த்த ஹீரோசன் ஹினாட்டா செல்லம் உனக்கு இதுதான் உன் அம்மாங்கிறது தெரிஞ்சிருச்சா, நீ ரொம்ப சமத்துதான்னு சொல்லி கொஞ்சிட்டு இருக்க ஹினாட்டாவோட ஃபேஸை பார்த்த காட்சுக்கும் இவ அப்படியே மசாக்கி மாதிரியே இருக்கா, இவளை பார்க்கும்போது சின்ன வயசுல இருந்த மசாக்கி எனக்கு ஞாபகத்துக்கு வரான். மசாக்கி சின்ன பையன்ல குழந்தைங்க எல்லாரும் ஜாலியா வெளியே விளையாடிட்டு இருக்கும்போது மசாக்கி மட்டும் வீட்டுக்குள்ள அவனோட அம்மா மடியில உட்காந்து பிக்சர் புக் படிச்சிட்டு இருப்பான். அதை பார்க்கவே எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கும். அவன் ஏக்கத்தோட என்னை பார்த்த அந்த பார்வை இன்னும் என் மனசுக்குள்ள அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு, ஆனா இப்போ அவன் மாறிட்டான், அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளோ நேரம் நான் பேசுறதை நீங்க கேட்பீங்கன்னு நான் இமேஜின் கூட பண்ணி பார்த்ததில்ல, நான் பேசினதை கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல ஹிரோசன் இதுல என்ன இருக்கு, நீ சொன்னதை வச்சு பார்க்கும்போது சின்ன வயசுல மசாக்கிக்கு பிக்சர் புக் ரீட் பண்றது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எனக்கு புரியுது. அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல அவனுக்கு உன் மேல ஃபீலிங்ஸும் இருந்திருக்குன்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் ஷாக்காய் ஹீரோசனை பார்த்துட்டு, ஆமா நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்றீங்க, நான் ஏன் இப்படி கேட்கறேன்னா இந்த வீட்டில தான் மசாக்கி வளர்ந்தான், இந்த வீட்டில தான் அவனுக்கு அதிகமான வலியும் ஏற்பட்டுச்சு, அதான் கேட்டேன். சாரி நான் அதிகமா பேசி உங்களை தொல்லை பண்ணிட்டேன்னா என்னன்னு சொல்லி கேட்க ஹிரோசன் மசாக்கி இங்க இருக்கும்போது மட்டும் இல்ல என் கூட இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கான், ஆனாலும் அவன் சந்தோஷமா இருந்தான், அதனால நீ என்ன தப்பா நினைக்க வேண்டிய அவசியம் இல்ல, முடிஞ்சு போன விஷயத்தை பேசி ரெண்டு பேரும் எதிரி ஆயிக்கிறத விட இப்ப இருக்கிறத பேசி நம்ம சமாதானம் ஆயிக்கலாம், யார் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம நீங்க என்னை ஏத்துக்கிட்டதுக்காக நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இனி நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம்னு சொல்ல ஹிரோசன் பேசினது எல்லாம் கேட்ட காட்சுக்குன் இவன் என்ன ரொம்ப மோசமானவன் நினைச்சா இவ்வளோ நல்லவனா இருக்கானே, நாம தான் இவனை தப்பா புரிஞ்சுட்டோமா என்னன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே டோர் ஓபன் பண்ணிட்டு வெளியே வர காட்சுக்குனை பார்த்த மசாக்கி, காட்சுக்குன் ஒரு வழியா நீ வெளியே வந்துட்டியா, ஹிகாரி உனக்காகத்தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல காட்சுக்குன் பேசியே கவுத்துருவான் போலயே, நல்ல வேளை நான் ரூமை விட்டு வெளியே வந்தது அவனுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்லி புலம்பிட்டு வர அதை பார்த்த மசாக்கி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, அவர் உன்னை ஏதாவது சொன்னாரான்னு கேட்டுட்டு இருக்க அப்போ அங்க ஹிகாரி வரான். அவன் காக்குன்னு கூப்பிட மசாக்கியோட அங்கிள் நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்காக ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிருக்கோம்னு சொல்ல ஹிகாரியும் ஆமான்னு சொல்லி சிரிக்க அதை பார்த்த காட்சுக்குன் மனசுக்குள்ள மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆயிட்டே வராங்கன்னு சொல்லி மசாக்கியை பார்த்துட்டு மசாக்கிக்காக அவனோட ஹஸ்பண்ட் இருக்காருன்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு காட்சுக்குன் மசாக்கி கிட்ட உன் ஹஸ்பண்ட் ரொம்ப அற்புதமானவர்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஹாப்பி ஆயிட்டு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி சிரிக்க காட்சுக்குன் முகத்தை திருப்பிட்டு ஆனா அவர் என்ன ரொம்ப எரிச்சல் படுத்துறாரு, என்னை பயமுறுத்துறாரு, அவர் பேசினதெல்லாம் கேட்கும் போதுன்னு சொல்ல அப்ப நமக்கு ஹீரோசன் காட்சுக்குன் கிட்ட பேசினதை காட்டுறாங்க. அதுல ஹீரோசன் காட்சுக்குன் கிட்ட நீ எந்த அளவுக்கு அட்ராக்டிவானவனா இருக்கியோ அந்த அளவுக்கு உன்கிட்ட நேர்மையான குணம் இருக்கு, உன்கிட்ட மனசை விட்டு எல்லா விஷயங்களையும் பேசலாம், நீ என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி காட்சுகுன் கிட்ட ஹீரோசன் ஃபிளர்ட் பண்ணதையெல்லாம் அவன் மசாக்கி கிட்ட சொல்ல அதை கேட்ட மசாக்கி சிரிச்சுட்டு ஹீரோசன் எப்பவும் இப்படிதான், ஹீரோசன் எந்த அளவுக்கு பணத்துல பெரிய ஆளோ அதே அளவுக்கு மக்களை கிண்டல் பண்றதுலயும் பெரிய ஆள்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் ஆனா அதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்குன்னு சொல்ல மசாக்கி ஆனா என் ஹஸ்பண்ட் அளவுக்கு ஃபிளர்ட் பண்றதுக்கு அந்த மான்சுசாக்கு தெரியல பாவம்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் ஓ நீ அன்னைக்கு வந்து அந்த பசங்களை பத்தி பேசுறியான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அப்ப ஹிகாரி காக்குன் டொயோட்டோ ரெடியா இருக்குன்னு சொல்லி கத்த அதை கேட்ட காட்சுக்குன் எனது டொயோட்டோவா அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்க மசாக்கி அப்படின்னா பொட்டேட்டோ ரெடின்னு அர்த்தம்னு சொல்ல அங்கிள் அந்த பொட்டேட்டோவை எடுத்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு இருக்க அங்க நடக்கிறது எல்லாம் ஹீரோசன் வீட்டுக்குள்ள இருந்து பாத்துட்டு இருக்கான். இங்க நம்ம மான்சுசாவை யூகியும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் காஃபி குடிக்கிறதுக்காக காஃபி ஷாப்க்கு வந்திருக்க யூகி மான்சுசா கிட்ட அம்மா மசாக்கி சன் திரும்பவும் அவங்க குடும்பத்தை மீட் பண்றதுக்காக தனியா போயிருக்காரு, எந்த பிரச்சனையும் வந்துடாதேன்னு சொல்லி கேட்க மான்சுசான் அதெல்லாம் வராது நீ கவலைப்படாதன்னு சொல்ல யூகி ஆனா இந்த தடவை மசாக்கி அவரோட அங்கிளை மீட் பண்ண போறதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஹிகாரி அவங்க நல்லா தானே இருப்பான்னு சொல்லி கேட்க மான்சுசா நீங்க பாரு எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க, நீ கொஞ்சம் புலம்புறதை நிறுத்துன்னு சொல்ல யூகி மசாக்கி கிட்ட மனசுக்கு பிடிச்ச ரெண்டு பேர் மேரேஜ் பண்ணிக்கிறதுல இவ்ளோ பிரச்சனை வருமா? முதல்ல ஹீரோசனோட அப்பா பிரச்சனை பண்ணாரு, அடுத்து வில்லேஜ்ல இருக்க மசாக்கியோட அங்கிள் வந்து பிரச்சனை பண்றாரு. இதுல பிரச்சனை பண்ண என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல, எல்லாரும் ஒரே குடும்பம் தானேன்னு சொல்லி கேட்க மான்சுசான் எதுக்காக நீ இப்படி பைத்தியம் மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல யூகி ஆனா என்னால இதையெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆமா மாட்சுசான் உங்க ஃபேமிலி எப்படி, உங்களுக்கு ட்வின் பிரதர்ஸ் இருக்காங்க தானேன்னு சொல்லி கேட்க மாட்சுசான் ஆமா எனக்கு ட்வின் பிரதர்ஸ் இருக்காங்க, என்னோட பேரண்ட்ஸ் அவங்கள பெத்து போட்டதோடு சரி நான் தான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன். இந்த சின்ன வயசுல நான் இந்த அளவுக்கு பெரிய ஆளாகிறதுக்கு காரணமே ஹீரோசனோட அப்பா தான். நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவர் பேசினதையெல்லாம் கேட்டு தான் நான் வளர்ந்தேன். அவர் கொடுத்த அட்வைஸை கேட்டனால தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன்னு சொல்ல அதை கேட்ட யூகி அப்படியா, அப்ப நான் உங்க ஃபேமிலியை மீட் பண்ணலாமா, அவங்க கூட நான் பழகலாமா, என்ன அவங்க ஏத்துக்குவாங்களான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மான்சுசான் ஷாக்காய் யூகியை பார்த்துட்டு இப்ப வேண்டாமே, கொஞ்ச நாள் போகட்டும், நானே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்ல யூகி அதுவும் சரிதான், அப்ப நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு ஏன் அப்பாவை மீட் பண்ண வாங்கன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசான் என்ன பேசுறான் இவன், தெரிஞ்சு பேசுறானா தெரியாம பேசுறானா ஒன்னும் புரியலையேன்னு சொல்லி பார்த்துட்டு கண்டிப்பா வரேன், எப்ப வரதுன்னு கேட்க யூகி என் அம்மா ஆல்ரெடி உங்களை பத்தி என் அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க என் அப்பாவை பார்த்து பேசினா எல்லாம் சரியாயிடுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க இங்க அங்கிள் வீட்டுல காட்டுறாங்க. ஹிகாரியும் ஹினாட்டாவும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்க ஹிரோசன் மசாக்கி கிட்ட இந்த வருஷத்தோட உன்னோட தனிமையான காலம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல மசாக்கி ஆமா அங்கிள் என்கிட்ட அருமையான துணையை நீ கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொன்னாரு தெரியுமா, காட்சுகொன் என்கிட்ட நீ ரொம்ப அற்புதமானவர்னு சொன்னாரு, அதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் மசாக்கிய பக்கத்துல வான்னு கூப்பிட்டு ரெண்டு பேரும் லிப் டு லிப் கிஸ் பண்ணிக்க மசாக்கி ஹீரோசன் கிட்ட எனக்காக நீங்க இங்க திரும்ப வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் நான் எப்போ உன் கூட தான் இருப்பேன்னு சொல்ல மசாக்கி நான் உங்க கூட சேர்ந்து இருக்கும்போது என் வாழ்க்கையில நடக்காத பல அற்புதங்கள் நடந்திருக்கு தெரியுமான்னு சொல்ல ஹீரோசன் அதுக்கான காரணம் உன்னோட விடாமுயற்சி தான், நான் இல்லைன்னு சொல்ல மசாக்கி இல்ல நீங்க தான் காரணம், இனி நான் தைரியமா இங்க திரும்ப வருவேன், எனக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது நீங்க தான் சொல்ல அப்ப நமக்கு அன்னைக்கு ஹீரோசன் மசாக்கி கிட்ட பேசினதை காட்டுறாங்க.
அதுல ஹீரோசன் மசாக்கி கிட்ட
மசாக்கி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஹிகாரி உன் கூட இருக்கும்போது அவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கிறத நீ பாத்திருக்கியா? நம்ம பொண்ணு ஹினாட்டா உன் கை அரவணைப்புல படுத்து தூங்கும் போது அவன் முகத்துல தெரியிற அந்த நிம்மதியான உணர்வை நீ ஃபீல் பண்ணிருக்கியா? இவங்க கூட இருக்கும்போது உன் முகத்துல இருக்க அந்த சந்தோஷமான சிரிப்பை நான் பாக்குற வரைக்கும் நான் உன்னோட திறமைகளை நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்ல அதையெல்லாம் மசாக்கி நினைச்சு பார்த்துட்டு மசாக்கி ஹீரோசன் கிட்ட நீங்க அன்னைக்கு பேசினதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்குள்ள இருந்த பயம் போய் தைரியம் வந்திருக்குன்னு சொல்லி மசாக்கி ஹீரோசனோட பக்கத்துல வந்து நீங்க என்ன முத தடவை பார்த்த போது யாரை லவ் பண்ணீங்களோ அவரையே லவ் பண்ணுங்கன்னு சொல்ல ஹீரோசன் உன்னை லவ் பண்ணாம என்னால எப்பவும் இருக்க முடியாதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அடுத்த நாள் வீட்டுக்கு வந்த ஹீரோசன் ஒர்க்குக்கு கிளம்பிட்டு இருக்க ஹிகாரி செல்லம் வாசல் வரைக்கும் வந்து அவன் அப்பாவை கட்டி பிடிச்சி வீட்டுக்கு சீக்கிரமா வந்துருங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைக்க ஹீரோசனை வழி அனுப்பி வச்சுட்டு ஹிகாரி ஹினாட்டா மசாக்கி மூணு பேரும் பார்க்குக்கு விளையாட வர மசாக்கி ஹிகாரி கிட்ட ஹிகாரி உனக்கு டின்னருக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்க ஹிகாரி எனக்கு ஹாம்பர்கரும் டொமேட்டோவும் வேணும்னு சொல்ல மசாக்கி அப்படியா, அப்ப நாளைக்கு உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்க ஹிகாரி திரும்பவும் எனக்கு ஹாம்பர்கரும் டொமேட்டோவும் வேணும்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி சிரிச்சுட்டு அப்ப உனக்கு அடுத்த நாள் என்ன வேணும்னு சொல்லி கேட்க அவன் திரும்பவும் ஹாம்பர்கரும் டொமேட்டோவும் வேணும்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி தினமும் உன் அப்பாவுக்கு நான் ஹாம்பர்கரும் டொமேட்டோவும் கொடுத்தேன்னா உன் அப்பா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிருவாரு. ஆமா ஹிகாரி உனக்கு எதனால டொமேட்டோ இவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்க ஹிகாரி அது ரெட் கலரா இருக்குல்ல அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி பேசிட்டே வந்துட்டு இருக்க. அப்ப அங்க பார்க்ல ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கிறத ஹிகாரி பாக்குறான். ஹிகாரி சத்தத்தை கேட்ட அந்த குழந்தை நிமிர்ந்து ஹிகாரிய பார்க்க ஹிகாரி அந்த குழந்தை மண்டையில நட்டுட்டு நிக்கிற முடிய பார்த்துட்டு என்ன இவ தலையில தண்டு வளர்ந்துருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இதோட என் அன்பே சீரீஸ் எபிசோட் 8 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.